எங்க ஒரு பையன் எக்ஸாம்ல ஃபெயில் ஆயிடுறான். பத்தாவதுக்கு ஜீரோ மார்க் வேற. இது தெரிஞ்சு அவங்க அப்பா திட்டுவாருன்னு சொல்லிட்டு அந்த மார்க்கை ஹண்ட்ரடா மாத்தி அவங்க அப்பா கிட்ட எடுத்துட்டு போய் கொடுத்துட்றானா. இது தெரியாத அவனோட அப்பா தான் பையன் நூத்துக்கு நூறு மார்க் எடுத்துட்டான்னு சொல்லிட்டு அதை எல்லார்கிட்டயும் கூப்பிட்டு கூப்பிட்டு காட்டிட்டு இருக்காரு. அப்படியே எடுத்துட்டு போய் அவனோட மேனேஜர் கிட்ட காட்ட, உன் பையன் ஜீரோ மார்க் முன்னாடி பத்தை போட்டு உன்னை ஏமாத்திருக்கான், நீ எடுத்துட்டு வந்து எல்லார்கிட்டயும் காட்டிட்டு இருக்கேன்னு சொல்லி அசிங்கப்படுத்திட்டாரா. இதே கோவத்துல வீட்டுக்கு போன இந்த அப்பாவோ அவனை பிடிச்சி பயங்கரமா திட்டிடுறாரு, கொஞ்சம் அடிக்கவும் செஞ்சிடறாரா. அதுல கோவமான அந்த குட்டி பையன் உங்களை பார்க்கவோ பேசவோ எனக்கு சுத்தமா பிடிக்கலன்னு சொல்லிடுறான். அதுக்கு அவரும் நீ நூத்துக்கு எப்ப அறுபது மார்க்குக்கு மேல எடுக்கிறியோ அப்பல இருந்து நீ என்கிட்ட பேச தேவையில்ல, உன் இஷ்டத்துக்கு நீ இருக்கலாம்னு சொல்லிடுறாரு. அதுக்கப்புறம் இந்த குட்டி பையனும் பொறுப்பா விடாம நல்லா படிக்க ஆரம்பிக்கிறான். ஒரு நாள் இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டுல இவங்க அப்பா ஒர்க் பண்ணிட்டு இருக்கப்போ அப்ப எதிர்பாராத விதமா அந்த அப்பா கீழே விழுந்து அங்கவே இறந்து போயிடுறாரு. அப்ப கடைசியா அவங்க அப்பாவை பாக்குறதுக்காக அந்த குட்டி பையனையும் கூட்டின்னு வந்திருக்காங்க. ஆனா பாருங்களேன், அந்த பையன் படிச்சு அறுபது மார்க்குக்கு மேல எடுத்திருக்கான். ஆனா இனிமே நினைச்சாலும் அவங்க அப்பா அவனால பார்க்க முடியாது, பேச முடியாது. சியர்ஸ்.